Hello viewers, welcome to SELVI's Time. நான் உங்கள் செல்வி பேசுகிறேன். என்னடா இவங்க வந்திருக்கிறாங்களே பேசுகிறாங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து நம்ம தையலை பற்றின ஒரு புக்கு பார்க்க போகிறோம். இந்த தையல் புக்கு எதுக்கு பயன்படும்னா, TRB exam, இப்போ டிஎன்பிசியில் வர டிப்ளமா எக்ஸாமு, ஐடி எக்ஸாமு, அப்புறம் பார்த்திங்கன்னா தையல் படிக்கிற பிள்ளைங்க, ஒகேஷ்னல் குரூப் படிக்கிற பிள்ளைங்க எல்லாத்துக்குமே இந்த புக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு புக்கு தான் கிடச்சிது அப்போது ஒரு டீச்சர் மூலியமாக. ஆனால் இதை வந்து ஜெராக்ஸ் போட்டு நான் கேட்குறவங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன். இந்த புக்கில் அப்படி என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த புக்கில் பார்த்திங்கன்னா ஆடையின் தோற்றம், அடுத்தது தையல் கலையின் சிறப்பு, பயன், அப்புறம் ஒரு துணியோட வரலாறு, ஒரு பருத்தி துணி பட்டு துணி அப்படின்னா அதனுடைய வரலாறு, அப்புறம் ஒரு தையல் கடைனா எப்படி வைக்கணும், ஒரு ஆயத்த ஃபேக்ட்ரி, ஆயத்த ஆடை தயாரிப்பு நிறுவனம் ஃபேக்ட்ரின்னா ஒரு எப்படி வைக்கணும், ஒரு இன்ஸ்டியூட் எப்படி வைக்கணும், ஊசி, அடுத்தது பார்த்திங்கன்னா துணி வாங்கும்போது கவனிக்கிறது, கத்திரிக்கோலை பற்றி, நமக்கு வந்து தையல் சம்மந்தப்பட்ட எதா இருந்தாலுமே, நமக்கு வந்து என்னென்ன தேவை அப்படிங்கிற எல்லா ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் இந்த லெசனில் இருக்குது. இதில் இதோட பொருளடக்கம் நான் கொடுத்துருக்குறேன் பாருங்கள். இதில் அவ்வளோ லெசன்ஸ் இருக்குது. உங்களுக்கு இது தேவைப்பட்டால் வாங்கிக்கலாம். என்கிட்ட ஜெராக்ஸ் போட்டு தான் கொடுக்க முடியும். Thank you.